ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நாளன்று மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் 6வது நாளாக சித்திரை திருவிழாவில் பட்டாபிஷேக விழா நடைபெறுகிறது. இரவு 7.35 மணி முதல் 7.59 மணிக்குள்ளாக மீனாட்சியம்மனுக்கு பட்டாபிஷேக விழா நடைபெறுகிறது. 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு அன்று சித்திரை திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. வாக்குப்பதிவு, தேரோட்டம் ஒரே நாளில் நடைபெற்றது. அடுத்து இரவு 7 மணி வரை மதுரை நாடாளுமன்ற தொகுதிகள் மட்டும் வாக்குப்பதிவு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. கோவை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கோவை மற்றும் பொள்ளாச்சி தொகுதிகளில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கான வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த அனைத்து வாகனங்களிலும் GPS கருவி பொருத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபடும் போது அனைத்து காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டு உடனுக்குடன் தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலுக்கான பறக்கும் படை மற்றும் தேர்தல் கண்காணிப்பாளர் வாகனங்களுக்கு GPS கருவிகள் பொருத்தும் பணி நடைபெற்றது. தேர்தல் பணிகளில் 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளன. பறக்கும் படையினர், தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் இந்த வாகனங்களில் எங்கு செல்கின்றனர் என்பதை கண்காணிப்பதற்காக GPS கருவி பொருத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்து ஆய்வாளர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் உள்ளிட்டோர் GPS கருவிகளை பொருத்தி சோதனை மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.